அந்த மாதிரி பயோபிளாக் மெத்தேடில் ஆரம்பிக்கிறாங்க பயோபிளாக ஆரம்பித்து கழிவெல்லாமும் ஒரு கக்கத்திலேயே சேவ் பண்ணி அது ஒரு பயாலஜிக்கல் மெத்தேடில் அதை மறுசுழற்சி முறையில் பண்ண பண்ணுற மாதிரி பண்றாங்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இது சம்மந்தமாக தகவல் தெரியுமா எப்போ நீங்கள் தகவல் ஒரு காலையில் அந்த போராட்டம் தருவிச்சாங்க மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரியுமா நம்ம நாள் லாண்ட் ஆர்டர் மெசேஜ்ல நம்ம போடுறோம் ஏரோ போடுறீங்க லாண்ட் ஆர்டர் நடக்குதா எல்லாரும் அடிச்சிட்டீங்க அது ஒண்ணு இருக்கு அவ்வளவுதான் என்ன எங்க அதாவது ரெவென்யூ போர்ட்ல இல்ல நீங்க கலெக்டருக்கு இப்போ வந்து பட்டியல் சமூகத்துல தேவேந்திரோட வேளாளர்களும் பரியர்களும் போராடிட்டு இருக்காங்க இது பட்டியல் சமூகம் சார் இருங்க ஒரு நிமிஷம் நீங்க பேசி நீங்க வளக்கும் இந்த சமூகம் அரசியல் அதிகாரம் அதிகாரமற்ற சமூகம் நாங்க போராடணும்னா இவங்கள்ட்ட ஓட்டு வாங்கின சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே வருவாங்க ஆதரவு கொடுப்பாங்க பேசுவாங்க போது உங்களுக்கு மற்றபடி ரோட்டில் இறங்கி எங்களுக்கு வந்து பர்த் கீட்டெலாம் போராட கிடையாது நான் வந்து எங்கள் சாதிக்காரம் அங்கே தேவந்தோடு வேற அளவுக்கு பரவேசந்திரலாம் இங்கே இருக்கும் சாதிக்காவோ போராட வந்துடுவோம் மற்ற மாரி கை கட்டிக்கிட்டு நீங்கள் சொல்லிட்டு விளக்கங்கட்டு போகிறதுக்கு நான் இங்கே உள்ள தம்பி தவோ விளக்கண்டா உடனே என் கட்சியோட மாநிலம் போராட்ட நடைய மாநில அழைப்பு தனியார் அதுக்கு சரியான பதிலே இல்லை கலெக்டருக்கு நாங்கள் வந்து உட்காந்து நாலு மணி போராடிவோம் நாங்க ஒரு போராட்டம் நடக்குது எனக்கு தாச்சியதாரோ தலைவர் ஆர்டிவோ சொல்லலை அப்படின்னு ஒரு கலெக்ட் மாவட்ட ஆட்சித் தர வரைக்கும் நீங்கள் தகவல் கொண்டு போகலன்னா நீங்கள் என்ன லெச்சத்தை நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு கேட்குறேன் என்னோட கேள்வி தாங்க ஒரு மாவட்டம் சாலையில் உட்கார் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி வந்துருவாங்க எஸ்பி வந்துருவாங்க அது அடுத்தது நீங்க சொல்றது ஒரு மக்கள் அறவழியில் போராடுறதோட ஒரு மாவட்ட ஆட்சித்தலைங்கிற தகவல் சொல்றேன்னா அந்த சமூகத்துக்கு எவ்வளவு எதிராக இருக்கிறீங்க பாருங்க அதன்தான் இருக்கு மத்திய சமூகம் தானே இவனை கேட்க எவன இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு ஏழனமான பார்வை தானே உங்களுக்கு பாருங்க

போலீஸ்காரங்கன்னா பாவம் கை கட்டி நிற்கிட்டு இருப்பாங்க அவங்களும் பிரச்சனை பார்த்தீங்கமா உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன விவசாய கூடி தானே நல்ல அதிகாரத்தில் உள்ள சமூகம் வந்து உட்காந்துச்சுன்னா ஏன் சொல்லுங்க ஏன்னா கை கட்டி நின்று செஞ்சு கொடுத்துட்டு போய் என்ன முடியும் தொழிறது அரசியல் அனாதி அடிக்கணும் நாங்கள் வழி கிடையாது அதிகாரியும் இப்படி சாதியாக பார்த்தீங்கன்னா இதோட கொடுமை கொஞ்சம் வரலாறு உண்டாங்க அப்புறம் ஏன் கலெக்டர் சொல்றீங்க அடிங்க மைக் ஆன் பண்ணி கலெக்டர் அடிங்க இருக்கு

போராட்டம் போராட்டம் நடக்குது தெரியலைங்க எனக்கு வழக்குன்னு சொல்லி நீ மை கால் பண்ணி பேசுகிறேன் இம்ப்ரூட் நிக்கிறாங்க பக்கத்து எல்லா கட்சி சமையல் அனைத்து கஞ்சி என்னனுங்கிறத முடிவு பண்ணுவோம் போராட்டத்தை அடுத்த டிக்லர் பண்ணுவோம் பேசுக நீ கேளுங்கள் நம்மளா